Hello friends, welcome to Velrajan Crime Diaries. இன்னைக்கு கேஸுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த கேஸை பற்றி சில முக்கியமான விஷயங்களை சொல்கிறேன். ஒவ்வொரு கேஸ்லேருந்து நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கிறோம். பட் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கேஸ் பெண் குழந்தை வச்சிருக்க பெற்றோர்களுக்கு ஒரு மிக மிக முக்கியமான கேஸ். பெற்றோர்கள் மட்டுமல்ல, டீனேஜ் பசங்க, பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். இதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையாவே இருக்குது. மும்பையிலேருந்து கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நைகான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் ஒரு புதர் இருக்கு. அந்த புதருக்கு பின்புறமாக ஒரு நபர் தன்னோட டாக்கை கூட்டிட்டு வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது அந்த புதருக்குள்ளேருந்து ஒரு பயங்கரமான துர்நாற்றம் வருது. உண்மையிலே எதுக்காக இந்த மாதிரி துர்நாற்றம் வருதுன்னு அவருக்கு தெரியல. Because அவர் ரெகுலராக வாக்கிங் போகிற ஒரு இடம். சரி, மேபி ஏதாவது அனிமல் செத்து கிடக்குமோன்னு பார்க்கறதுக்காக அந்த புதரை விளக்கிட்டு உள்ளே போய் பார்த்தவருக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அங்க ஒரு சூட்கேஸ் இருக்கு. அந்த சூட்கேஸ்ல இருந்தா துர்நாற்றம் வருதுங்கிறது அந்த நபருக்கு நல்லாவே தெரியுது. பிளஸ் அதுக்குள்ள என்ன இருக்கலாங்கிறதையும் அவரால் யூகிக்க முடியறதுனால உடனே இதை பத்தி போலீஸுக்கு தகவல் சொல்றாரு. அடுத்த பத்து நிமிஷத்துக்குள்ளேயே லோக்கல் போலீஸ் அந்த சூட்கேஸை கைப்பற்றி அதை மெதுவா ஓபன் பண்ணி பார்க்கும்போது உள்ள ஒரு இளம் பெண்ணோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு டீனேஜ் பொண்ணு. அந்த பெண்ணோட உடல் முழு நிர்வாணமா போர்வையால சுற்றப்பட்டிருக்கு. அந்த சூட்கேஸுக்குள்ளேயே ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம் இருக்கிறதா பாக்குறாங்க. மேபி இது இந்த பெண்ணோட யூனிஃபார்மா இருக்கலாம், இந்த பெண் ஒரு ஸ்கூல் படிக்கிற பெண்ணா இருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் கெஸ் பண்றாங்க. எந்த கொலை வழக்கிலையும் கொலை செய்யப்பட்ட விக்டிம் யாருன்னு தெரிஞ்சா மட்டும்தான் அந்த கொலைகாரனை பிடிக்க முடியும். இப்போ இந்த ஸ்கூல் படிக்கிற பொண்ணோட ஐடென்டிட்டியை போலீஸ் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அந்த பொண்ணோட ஸ்கூல் யூனிஃபார்மை வச்சு அது என்ன ஸ்கூல்னு கண்டுபிடிச்சு அந்த பெண்ணோட இறந்த உடலோட ஃபேஸை ஒரு போட்டோ எடுத்துட்டு அந்த ஸ்கூல்ல விசாரணைக்காக போறாங்க. இந்த மீன் டைம் இந்த பெண்ணோட உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்புறாங்க. அந்த பெண்ணோட மரணம் எப்படி நிகழ்ந்திருக்குன்னா, பல முறை கத்தியால குத்துன காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அளவுக்கு அதிகமான ரத்தப்போக்கு ஏற்பட்டதுனாலதான் இந்த இளம் பெண்ணோட மரணம் நிகழ்ந்திருக்கு. இப்போ போலீஸ் அந்த ஸ்கூல் யூனிஃபார்மை வச்சு அந்த ஸ்கூலுக்கு போய் விசாரணை பண்ணி பார்க்கும்போது கொலை செய்யப்பட்டு சூட்கேஸ்ல சடலமா கண்டுபிடிக்கப்பட்டது வன்ஷிதா ரத்தோருங்கிற பத்தாம் வகுப்பு மாணவிங்கிறது தெரிய வருது. உடனே அந்த மாணவியோட பெற்றோர்களோட ஃபோன் நம்பர் வாங்கி போலீஸ் அவங்களுக்கு கால் பண்றாங்க. உடனே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. அங்கதான் இந்த பெண்ணோட உடலோட பிரேத பரிசோதனை நடந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு தகவல் கொடுக்க விட்டு பதறி அடிச்சுட்டு ஓடி வராங்க. தன்னோட பெண்ணோட சடலத்தை பார்த்துட்டு அவங்க அம்மா, அப்பா பிளஸ் அவங்க சகோதரி எல்லாருமே கதறி அழுகுறாங்க. இப்போ அந்த அப்பா போலீஸ் கிட்ட என்ன சொல்றாருன்னா, சார் என்னோட பொண்ணை நேத்துல இருந்து காணோம், இருபத்தி அஞ்சாம் தேதி காணாம போயிட்டாங்கன்னு நானே போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தேன். எப்படி அது என்னோட பொண்ணை உயிரோட கண்டுபிடிச்சிருவாங்கன்னு தான் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். பட் எங்களோட பெண்ணோட சடலத்தை இப்படி வந்து பார்ப்போம்னு நினைச்சு கூட பார்க்கலன்னு ஒட்டுமொத்த குடும்பமும் கதறி அழுகிறாங்க. என்ன நிகழ்ந்ததுங்கிறது அவங்க பெற்றோர்கிட்ட கேட்கும்போது, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி காலையில பதினோரு மணிக்கு என்னோட பொண்ணு ஸ்கூலுக்கு கிளம்பி போனா சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் வரலங்கிறதுனால அவங்க அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் பதட்டம் வருது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. எட்டு மணி வரைக்கும் தன்னோட பொண்ணு வரலன்னு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணியிருக்காங்க. உடனே போலீஸ் ஆஃபீஸரும் அந்த பெண்ணை வலை வீசி தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அன்பார்ச்சுனேட்டா அந்த நைட்டு ஃபுல்லாக தேடியும் எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. மறுநாள் மதியம்தான் அந்த பெண்ணோட சடலத்தை சூட்கேஸில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அவங்க அப்பா கிட்ட கேட்குறாங்க, சார் நீங்க சொல்லுங்க, உங்க பெண்ணுக்கு யாராவது பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தாங்களா, இல்ல உங்க குடும்பத்துக்கு யாராவது எதிரி இருக்காங்களா, உங்க பெண்ணை யாரு கொலை பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, என்னோட பொண்ணை யாரு கொலை பண்ணிப்பாருன்னு எனக்கு தெரியும் சார், அந்த நபரோட பேரு மட்டுமல்ல அந்த நபரோட ஃபோன் நம்பர் என்கிட்ட இருக்குங்கிற மாதிரி அந்த பெண்ணோட அப்பா சொல்றாரு. வன்ஷிதா ரத்தோருங்கிற இந்த பத்தாம் வகுப்பு மாணவியை கொலை செஞ்ச அந்த நபர் யாரு, எதுக்காக கொலை செஞ்சாங்க, அந்த நபரை போலீஸ் பிடிச்சாங்களா அப்படிங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச மும்பையில் நடந்த ஒரு பத்தாம் வகுப்பு மாணவியோட கேஸை பத்தா இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். மேலும் இந்த வன்ஷிதாக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்க. வன்ஷிதாவோட அப்பா என்ன சொல்றாருன்னா, சார் சந்தோஷ் மக்வானாங்கிற ஒரு பையன் இருக்கான், ஒரு இருபத்தோரு வயசு பையன், லோக்கல்ல வேலை வெட்டி இல்லாம சுத்திட்டு இருக்கான். அவன் பல நாள் என்னோட பொண்ணு பின்னாடியே சுத்தி நிறைய பிரச்சனை பண்ணிட்டு இருந்தான். நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வார்னிங் கொடுத்தேன். பட் ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னோட வீட்டுக்கு வரவழைச்சி, தம்பி இந்த மாதிரிலாம் சுத்தக்கூடாது, இதுக்கு மேல நீ பிரச்சனை பண்ணேனா நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி பெரிய பிரச்சனை பண்ணுவேன்னு ஒரு வார்னிங் கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் என்னோட பொண்ணு காணாம போயிருக்கா, இப்ப கொலை செய்யப்பட்டிருக்கா. நான் உறுதியா சொல்றேன் சார், அந்த சந்தோஷ்ங்கிற பையன் தான் என் பொண்ணை கொலை பண்ணிருப்பாங்கிற மாதிரி இவர் உறுதியா சொல்றாரு. சந்தோஷ்ங்கிற பேரு மட்டுமல்ல, அவனோட போன் நம்பரையும் போலீஸ் கிட்ட கொடுக்குறாரு. இப்போ போலீஸ் ஃபர்ஸ்ட் பண்ற வேலை அந்த சந்தோஷ்ங்கிற பையனுக்கு கால் பண்றாங்க. பட் அவனோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. இப்போ அவனோட வீட்டு அட்ரஸை கண்டுபிடிச்சு அந்த வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது அங்க அந்த பையனோட அம்மா மட்டும்தான் இருக்காங்க. எங்க உங்க பையன் கேட்டா அவன் ரெண்டு நாளா மிஸ் ஆயிட்டான், திடீர்னு காணாம போயிட்டான்னு அவங்க அம்மாவும் சொல்றாங்க. போலீஸ் இந்த மாதிரி சஸ்பெக்டா ஒரு நபர் தேடிட்டு இருக்கும்போது அந்த நபர் சந்தேகத்துக்கு இடம் அளிக்கிற மாதிரி திடீர்னு டிசப்பியரன்ஸ் ஆயிட்டா அந்த நபர் மேலதான் சந்தேகமும் அதிகமாகும், அந்த நபர் மேலதான் தவறு இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த சந்தோஷ் உண்மையிலேயே எங்க போயிருப்பாங்கிறத போலீஸால கண்டுபிடிக்க முடியல. அதனால அவனோட செல்போன் சிக்னலை இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. வன்ஷிதாவோட உடல் எப்ப கண்டுபிடிக்கப்பட்டதோ அன்னைக்கு சாயங்காலம் ஏழு மணிக்கு இந்த சந்தோஷோட போன் திடீர்னு ஆக்டிவேட் ஆகுது. ஜஸ்ட் பதினஞ்சே செகண்ட் மட்டும்தான் ஃபோன் ஆக்டிவா இருக்கு, உடனே சுவிட்ச் ஆஃப் ஆயிருது. இப்போ அந்த ஃபோனோட லொகேஷனை போலீஸ் ட்ரேஸ் பண்ணி பார்க்கும்போது அது அகமதாபாத்தில் இருக்க ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட லொகேஷன் காமிக்கிறதுனால இப்போ போலீஸுக்கு புரிஞ்சு போச்சு, மேபி இந்த பெண்ணை அவன் கொலை பண்ணிட்டு அகமதாபாத்துக்கு தப்பிச்சு போயிருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. இப்போ மும்பை போலீஸ் என்ன பண்றாங்க, அகமதாபாத் ஸ்டேஷன்ல போயிட்டு அங்க இருக்கிற சிசிடிவி காட்சிகள் எல்லாத்தையும் செக் பண்றாங்க.
சந்தோஷ்ங்கிற பையன் இந்த ஸ்டேஷன்ல இறங்கி வெளியில எங்கேயாவது போயிருக்கானான்னு பாக்குறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா சந்தோஷ்ங்கிற ஒருத்தன் அகமதாபாத் ஸ்டேஷன்ல இறங்கி எங்கேயுமே வெளியில போனதுக்குரிய தடயங்களும் இல்லை. இப்போ போலீஸுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, உண்மையிலேயே சந்தோஷ் இந்த கொலையை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு. Because இந்த மாதிரி ஸ்கூல் படிக்கிற பின்னாடி பொண்ணுங்க பின்னாடி ஆயிரம் பசங்க சுத்துவாங்க. சந்தோஷ் தான் அந்த கொலையை பண்ணாங்கிறதுக்கு எந்த ஒரு தடயமும் இல்லை. Because அவன் அகமதாபாத் ஸ்டேஷன்ல போனை ஆன் பண்ணியிருக்கான் தவிர அந்த ஸ்டேஷன்ல அவன் இறங்கவே இல்லைங்கிறதுனால இப்போ போலீஸ் திரும்ப மும்பைக்கு வந்துட்டு எந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இந்த வன்ஷிதாவோட பாடி கண்டுபிடிக்கப்பட்டதோ அந்த நைகான் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற சிசிடிவி காட்சிகளை செக் பண்ணி பார்க்கும்போது அங்கே தான் போலீஸுக்கு பிரேக் த்ரூ கிடைக்குது. சந்தோஷ் ஒரு மிகப்பெரிய சூட்கேஸை கையில் எடுத்துட்டு வர்றான். சந்தோஷ் மட்டுமல்ல, அவன் கூட ஒரு இன்னொரு ஃப்ரெண்ட் இருந்திருக்கான். இந்த ரெண்டு பேரும் ஒரு சூட்கேஸை கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்ததுக்குரிய காட்சிகள் பதிவாயிருக்கு. அதே சூட்கேஸில் தான் வன்ஷிதாவோட உடலையும் கண்டுபிடிச்சிருக்கு. ஸோ இப்போ போலீஸுக்கு ரொம்ப கிளியர் ஆகுது, இந்த வன்ஷிதாவை கொலை பண்ணது சந்தோஷ் மட்டுமல்ல, அவன் கூட இருக்கிற இன்னொரு ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த சிசிடிவி காட்சிகள் மூலமா உறுதி செய்யப்படுது. இந்த வன்ஷிதா எங்க வச்சு எப்படி கொலை செய்யப்பட்டாங்க, இந்த பசங்க அந்த பாடியை எப்படி தூக்கி போட்டாங்க, எந்த ட்ரெயின்ல போனாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த டைம் லைனை ஃபுல்லா போலீஸ் ஒர்க் அவுட் பண்றாங்க. அதாவது எந்த டயத்துல அகமதாபாத் ஸ்டேஷன்ல இந்த சந்தோஷோட போன் ஆக்டிவேட் ஆகுதோ அந்த டயத்துல மும்பையை கிராஸ் பண்ணி என்ன மாதிரி ட்ரெயின்லாம் அகமதாபாத்துக்கு போகுதுன்னு போலீஸ் ஒரு லிஸ்ட் எடுத்து பார்க்கும்போது பெங்களூர்ல இருந்து ஒரு ட்ரெயின் குஜராத்துக்கு போகுது. அந்த ட்ரெயின் இந்த அகமதாபாத்தை கிராஸ் பண்ணி போகுது. அகமதாபாத்தை மட்டுமல்ல, மும்பையில் இருக்க வசாய் ஸ்டேஷன், அதுக்கப்புறம் நைகான்கிற ஒரு ஸ்டேஷன், அதுக்கப்புறம் நம்ம அகமதாபாத்துக்கு போகுது. இப்போ இந்த ஸ்டேஷன்ல அந்த ஸ்பெசிபிக்கான நாள்ல இருக்க எல்லா சிசிடிவி காட்சிகளையும் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் மும்பையில் இருக்க வசாய்ங்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல தான் இந்த ரெண்டு பேரும் சந்தோஷ் பிளஸ் சந்தோஷோட ஃப்ரெண்டு விஷாலுங்கிற பையனும் ஒரு சூட்கேஸை கஷ்டப்பட்டு தூக்கிட்டு ட்ரெயின்ல ஏறி இருக்காங்க. அந்த காட்சிகள் பதிவாயிருக்கு. இந்த வசாய் ஸ்டேஷன்ல இருந்து நைகான்கிற ஸ்டேஷனுக்கு வந்து கொஞ்ச நேரம் ட்ரெயின் நிற்கும் போது அந்த டயத்தை யூஸ் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க புதருக்குள்ள இந்த சூட்கேஸை தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் இவங்க அகமதாபாத் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. அங்கதான் போயிட்டு சந்தோஷ் போனை ஆன் பண்ணியிருக்கான். இப்போ அந்த அகமதாபாத் ஸ்டேஷன்லையும் சந்தோஷ் இறங்கலைங்கிறதுனால இந்த ட்ரெயின் கடைசியா எங்க போச்சோ, மேபி அங்க அவன் இறங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குஜராத்ல இந்த சந்தோஷுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களான்னு போலீஸ் விசாரணை பண்றாங்க. சந்தோஷ்ங்கிற இந்த பையனோட பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது அவனுக்கு ஒரு பாட்டி இருக்காங்க. அந்த பாட்டி அகமதாபாத்ல இருந்து தொண்ணூத்தி ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்க பலான்பூர்ங்கிற ஒரு ஊர்ல இருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஊர்ல ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த பசங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்டேஷன்ல தான் இறங்கி இருக்கணும், அந்த பாட்டி வீட்டுக்கு தான் போயிருக்கணும். இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க, அந்த பலான்பூர் போலீஸுக்கு கால் பண்ணி லோக்கல்ல ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்க சிசிடிவி காட்சிகளை செக் பண்ண சொல்றாங்க. அவங்களும் எல்லா சிசிடிவி காட்சிகளும் செக் பண்ணி பார்க்கறாங்க.
இந்த பசங்க ரெண்டு பேரும் அந்த பலன்பூர்ங்கிற ஸ்டேஷன்ல இறங்கி அவங்க பாட்டி வீட்டு போனதுக்குரிய எந்த தடயமும் இல்லை. இப்போ போலீஸுக்கே ஒரு குழப்பமாயிடுச்சு. அகமதாபாத்தில் ஃபோன் ஆன் ஆச்சு, அங்கே இறங்கலை. அவங்க பாட்டி வீட்டுக்கு போகிற ஸ்டேஷன்ல இறங்கலை. அப்போ அந்த பசங்க எங்கே தான் போனாங்கங்கிறத போலீஸால் யூகிக்க முடியல. பட் போலீஸுக்கு ஒன்று மட்டும் புரியுது, இந்த பசங்க எங்கே போனாலும் அவங்க கிட்ட சரியான காசு இல்லை, கண்டிப்பாக அவங்க பாட்டி வீட்டுக்கு வரணும், இல்லை மும்பைக்கு வரணும். ஸோ இந்த பாட்டி வீட்டுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இப்போ மும்பை போலீஸ் என்ன முடிவு பண்ணுறாங்க, அந்த பலான்பூர்ங்கிற ஊரில் போய் விசாரணை பண்ணலான்னு மும்பையிலேருந்து ஒரு டீமா போலீஸ் அந்த பாட்டி இருக்கிற ஊரை நோக்கி பயணம் பண்றாங்க. இப்போ மும்பை போலீஸ் பலான்பூர்ங்கிற அந்த ஊருக்கு போயிட்டு இந்த சந்தோஷோட பாட்டி வீட்டுக்கு போறாங்க. இவங்களை பார்த்தவொடனே அந்த பாட்டிக்கு புரியல, சார் யார் நீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க. நாங்கள் இந்த மாதிரி மும்பையிலேருந்து வந்திருக்கோம், உங்க பேரன் சந்தோஷ் இங்கே வந்தாரான்னு கேட்டதுக்கு அந்த பாட்டி என்ன சொல்றாங்க, இல்லை சார் இங்கே வரலங்கிறாங்க. எனக்கு நீங்க சொல்ற மாதிரி சந்தோஷ்ங்கிற ஒரு பேரன் இருக்கிறது உண்மைதான், பட் ரீசெண்ட் டேஸ்ல அவன் வரவே இல்லைங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. பட் இந்த பாட்டி சொல்றதுல ஏதோ ஒரு விஷயம் பொய் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் போலீஸும் அந்த வீடை ஃபுல்லா சல்லடை போட்டு தேடி பார்க்குறாங்க. அன்பார்ச்சுனேட்டா அங்க இந்த சந்தோஷையும் அவங்க ஃப்ரெண்டு விஷாலையும் கண்டுபிடிக்க முடியல. உடனே போலீஸ் கிளம்பி வந்துடுறாங்க. பட் அப்படி இருந்தா கூட இந்த மும்பை போலீஸுக்கு மனசுல ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கு, அந்த பசங்க கண்டிப்பா இங்கே தான் இருக்காங்க, இந்த பாட்டி பொய் சொல்றாங்கன்னு. அதனால மறுநாளும் அந்த பாட்டி வீட்டுக்கு வர்றாங்க, விசாரணை பண்றாங்க. பாட்டி அப்பவும் இதே ஆன்சர் தான் சொல்றாங்க. இப்படி ரெண்டு நாள் மும்பை போலீஸ் தொடர்ந்து அந்த பாட்டி வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அந்த பாட்டியை ஒரு நாள் கடுப்பாயிட்டாங்க. சார் நான் சொல்லிட்டேன்ல சந்தோஷ் இங்க வரல, நீங்க எதுக்கு சும்மா வந்து என்ன தொந்தரவு பண்ணிட்டே இருக்கீங்கிற மாதிரி போலீஸ் கிட்ட ரொம்ப கோவப்பட்டு எரிஞ்சு விழ ஆரம்பிக்கிறாங்க. இப்போ போலீஸுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. இனிமேல் இந்த கிராமத்துல நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கணுமான்னு சொல்லிட்டு அந்த பலான்பூர்ங்கிற ஊர்ல இருந்து போலீஸ் கிளம்பி போலான்னு முடிவு பண்ணும்போது போலீஸுக்கு ஒரு கால் வருது. அந்த போலீஸை முகம் தெரியாத அனானிமஸான ஒரு நபர் என்ன சொல்றாருன்னா, சார் நீங்க தேடி வந்திருக்க அந்த ரெண்டு பசங்களும் இந்த பாட்டி வீட்டில் தான் இருக்காங்க, நான் பார்த்தேன் சார், நீங்க வர்றப்பெல்லாம் போய் ஒளிஞ்சுக்கிறாங்கிற மாதிரி அந்த நபர் சொல்றாரு. இப்போ போலீஸ் அவர்கிட்ட கேட்குறாங்க, சரி நீங்க யாருன்னு கேட்குறாங்க. அந்த நபர் அவரோட ஐடென்டிட்டியை ரிவீல் பண்றதுக்கு ரொம்பவே தயக்கம் காட்டுறாரு. பட் போலீஸ் என்ன இருந்தாலும் அவரை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி உங்க பேர் வெளியில வராம நாங்க பாத்துக்கிறோம், உங்க ஐடென்டிட்டியை சொல்லுங்கன்னு சொல்லும்போது அந்த நபர் அவரோட பேர் அட்ரஸ் எல்லாத்தையும் சொல்றாரு. ஏன் அந்த நபர் இந்த ரெண்டு பசங்களை பத்தியும் சொல்றாருன்னா, சந்தோஷோட பாட்டிக்கும் இந்த நபருக்கும் ஏற்கனவே கொஞ்சம் சொத்து தகராறு இருக்கிறதுனால அந்த பாட்டியை பழி வாங்குறதுக்கு இதுதான் சரியான தருணம்னு சொல்லிட்டு போலீஸ்ல போட்டு கொடுத்துறாரு. இப்போ போலீஸ் டைரக்டா அந்த பாட்டி வீட்டுக்கு போகாம மறைஞ்சிருந்து பார்த்து அந்த வீட்டை ரொம்ப க்ளோஸா க்ளோஸா பார்க்கும்போது ஃபைனலா இந்த வீட்டுக்குள்ள சந்தோஷம் அவனோட ஃப்ரெண்டு விஷாலும் இருக்கிறதையும் கண்டுபிடிச்சு அந்த வீட்டையே சுத்தி வளைச்சு ரெண்டு பேர்த்தையும் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க.
இந்த கொலை நடந்தது மும்பையில். பட் இந்த பசங்களை அரெஸ்ட் பண்ணது அகமதாபாத்துக்கு பக்கத்துல. அதனால இந்த ரெண்டு பேத்தையும் அரெஸ்ட் பண்ணி மும்பைக்கு விசாரணைக்காக போலீஸ் கூட்டிட்டு போறாங்க. தமிழ்ல விருமாண்டின்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஒருத்தரோட ஸ்டேட்மெண்ட்டை காமிப்பாங்க. அதை பார்க்கும்போது ஆடியன்ஸ்க்கு அவங்க சொல்றது நம்மளுக்கு உண்மை மாதிரியே தெரியும். அடுத்து அதே ஸ்டேட்மெண்ட்டை கமல் சொல்லுவாரு, வில்லன் சொல்லுவாங்க. மாறி மாறி சொல்லும்போது ஒவ்வொருத்தவங்க அவங்க ஆங்கிள் சொல்லும்போது அதோட உண்மைத்தன்மையும் உண்மையிலேயே இதுல யாரு சொல்றது உண்மை பொய்யுங்கிற ஒரு குழப்பமும் வர ஆரம்பிக்கும். ஃபைனல் அந்த ரெண்டு பேரும் அவங்க ஸ்டேட்மெண்ட்டை சொல்லும் போதான் நம்ம ஆடியன்ஸுக்கு ரொம்ப கிளியரா இருக்கும். ஓஹோ, இவர் தான் தப்பு பண்ணியிருக்காரு, இவர் தான் உண்மையிலேயே நல்லது பண்ணியிருக்காருங்கிறது தெரியும். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவி பின்னாடி ஒரு பொறுக்கி பசங்க சுத்திட்டு இருக்காங்க, அந்த பொண்ணை போட்டு தள்ளிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கேஸ் போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் இந்த சந்தோஷ் கிட்ட போலீஸ் விசாரணை பண்ணும்போது யாருமே எதிர்பார்க்காத பலவிதமான ட்விஸ்ட் இந்த கேஸ்ல நிகழ ஆரம்பிக்குது. கொலை செய்யப்பட்ட வன்ஷிதாவோட அப்பா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இந்த சந்தோஷ் சொல்ற ஸ்டேட்மெண்ட்டும் பயங்கரமான முரண்பாடு இருக்கிறதுனால அந்த சந்தோஷ் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் போலீஸுக்கு பேரதிர்ச்சியா இருக்கு. இந்த சந்தோஷ் என்ன சொல்றானா, ஒரு எட்டு மாதங்களுக்கு முன்னாடி சமூக வலைதளம் மூலமா இவனுக்கு இந்த பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவி வன்ஷிதா பழக்கமாயிருக்காங்க. இவன் இருபத்தோரு வயசு பையன், படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கான். இவன் கூட விஷால்னு ஒரு பையன் இருக்கான். ரெண்டு பேரும் வேலை வெட்டி இல்லாம சுத்திட்டு இருக்காங்க. அப்படி சோசியல் மீடியால தான் இந்த வன்ஷிதா கூட பழக்கம் ஏற்பட்டு இந்த சந்தோஷம் வன்ஷிதாவும் காதல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அடிக்கடி பெற்றோர்களுக்கு தெரியாம மீட் பண்ணிருக்காங்க. இவங்க மீட் பண்ற பிளேஸ் என்ன அப்படின்னா, இந்த விஷால்ங்கிற பையனோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போக விட்டு இந்த பொண்ணு சில சமயம் ஸ்கூல் சீக்கிரமா முடிஞ்சோ இல்ல சில சமயம் ஸ்கூலை கட் அடிச்சிட்டோ இந்த சந்தோஷ பாக்குறதுக்காக விஷாலோட வீட்டுக்கு வருவாங்க. இந்த விஷாலோட வீட்டில் வச்சுதான் அவங்க பிரைவேட்டா மீட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்படியே பல நாள் போயிட்டு இருக்கும்போது இந்த காதலை பத்தி வன்ஷிதாவோட அப்பாவுக்கு தெரிய வருது. அவர் ஒரு நாள் இந்த சந்தோஷ கூப்பிட்டு வார்ன் பண்றாரு. தம்பி, இதெல்லாம் ஒத்து வராது, என் பொண்ணை விட்டு விலகிரு, அவ சின்ன பொண்ணு, அவருக்கு எந்த விவரமும் தெரியாது, நீ அவளோட மைண்டை கரெக்ட் பண்ணிருக்க, நீ இதோட இதை நிப்பாட்டிக்கணுங்கிற மாதிரி சொல்றாரு. பட் அவன் கேட்கிற மாதிரி தெரியல. இவங்க ரெண்டு பேரும் தொடர்ந்து மீட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் இந்த சந்தோஷ வீட்டுக்கு வரவழைச்சி கடுமையான ஒரு மிரட்டல் விடுத்திருக்காரு. இனிமேல் ஒரு டைம் என்னோட பொண்ணை நீ பார்த்தேனா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து நீ வாழ்க்கை ஃபுல்லா வெளியில வர முடியாத மாதிரி ஜெயிலில் தள்ளிடுவேங்கிற மாதிரி அவங்க அப்பா மிரட்டல் கொடுத்திருக்காரு. தன்னோட பொண்ணுக்கும் ஒரு கடுமையான வார்னிங் கொடுத்திருக்காரு. இனிமேல் உங்களுக்குள்ள எந்த தொடர்பும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வார்னிங் கொடுத்து ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு வச்சிருக்காங்க. ஓகே, வன்ஷிதாவும் என்ன பண்றாங்க, நம்ம வீட்டில் இவ்வளோ பிரச்சனை ஆச்சுப்பா, இனிமேல் இவனை பார்க்க வேணாம் பேச வேணான்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. ஃபோன் கான்டாக்ட், சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சந்தோஷால ரீச் பண்ணுறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்கு. அப்போ சந்தோஷுக்கு பயங்கரமான கோபம் வருது. நீ இவ்வளோ நாள் என்ன லவ் பண்ண, திடீர்னு உங்க அப்பன் சொல்லிட்டான்னு விட்டுட்டு போனியா, இருடி உனக்கு நான் ஒரு பாடம் புகட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த சந்தோஷம் விஷாலும் சேர்ந்து இவங்களுக்கு ஒரு பாடம் புகட்டுறதுக்காக ஒரு பிளான் போடுறானுங்க.
எப்படியோ இந்த வன்ஷிதாவை ஃபோனில் பிடிச்சிட்டு இந்த சந்தோஷ் என்ன சொல்லியிருக்கான், நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், உன்னை பார்க்காம இருக்க முடியல, பட் கடைசி ஒரு தடவை உன்னை பார்த்துக்கிறேன், ஒரே ஒரு டைம் மட்டும் என்னை பார்க்க வந்துட்டு போக முடியுமான்னு சொல்லிட்டு அப்படியே ஏமாற்றி அழுது புரண்டு நடித்து ஒரு ட்ராமா போட்டிருக்கான். இந்த பொண்ணு அதை நம்பி சரி ஓகே நம்ம இவ்வளோ நாள் லவ் பண்ணியிருக்கோம், ஒரு டைம் போய் பார்த்து பாய் சொல்லிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு காலையில் ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு போன பொண்ணு ஸ்கூலை கட்டடிச்சிட்டு காலையில் பதினொன்றரை மணிக்கு வழக்கம் போல் இவங்க மீட் பண்ணுற அந்த விஷால்ங்கிற பையனோட வீட்டுக்கு போயிருக்கு. அந்த வீட்டில் பெட்ரூமில் இந்த பொண்ணும் அந்த பையனும் தனியாக இருந்திருக்காங்க. விஷால் வெளியில இருந்திருக்கான். அப்போ ஏற்கனவே சந்தோஷ் விஷால் கிட்ட என்ன மாதிரி பிளான் சொல்லியிருக்கானா, நாங்கள் உள்ள போன பத்து நிமிஷம் கழிச்சு நீ வேகமாக கதவை தட்டுங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். இவங்களும் ரெண்டு பேரும் உள்ள போன பத்து நிமிஷத்துக்குள்ளேயே விஷால் வேகமாக கதவை தட்ட விட்டு சந்தோஷ் சொல்லியிருக்கான், ஐயோ விஷாலோட அம்மா அப்பா வந்துட்டாங்க, நம்ம மாட்டிக்கிட்டோம், நீ இந்த பெட்ஷீட்டுக்குள்ள ஒளிஞ்சிக்கோன்னு சொல்லிட்டு ஒரு பெட்ஷீட்டை போத்திட்டு இவன் போய் கதவை திறந்திருக்கான். இவன் எதிர்பார்த்த மாதிரி விஷால் தான் வந்திருக்கான். அவன் கிச்சன்ல இருந்து ஒரு கத்தி எடுத்துட்டு வந்திருக்கான். இந்த ரெண்டு பேரும் போர்வைக்குள்ள இருந்த அந்த பொண்ணோட வாயை பொத்திட்டு கத்தியை வச்சு சதக்கு சதக்குன்னு குத்துறாங்க. அந்த பொண்ணு அப்படியே ரத்த வெள்ளத்துல மிதந்து தன்னை யாரு கொலை பண்றாங்க அப்படிங்கறத தெரியாமையே அந்த பொண்ணு இறந்து போயிருது. இதுக்கப்புறம் அந்த பொண்ணோட உடலை எப்படி டிஸ்போஸ் பண்றதுன்னு முடிவு பண்றாங்க. இந்த விஷாலோட வீட்டில் இருக்கிற ஒரு சூட் கேஸ் எடுக்கிறானுங்க. அந்த சூட் கேஸ்க்குள்ள அந்த பொண்ணோட உடலை வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பசங்களுக்கு ஒன்று தோணுது, இந்த பொண்ணு ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டிருக்கா, இதை வச்சு போலீஸ் அவளோட ஐடென்டிட்டியை கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால நம்ம அந்த யூனிஃபார்மை மாத்திரலான்ட்டு அந்த உடம்புல இருக்கிற யூனிஃபார்மை கழட்டிட்டு இந்த விஷால்ங்கிற பையனோட ட்ரெஸ்ஸை போட்டு விட்டுருக்காங்க. ஸோ இந்த பசங்களோட ஐடியா என்ன அப்படின்னா, இந்த யூனிஃபார்ம் இல்லாமல் இருந்தால் போலீஸ் இந்த பொண்ணோட ஐடென்டிட்டியை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ட்டு. அப்போ இந்த யூனிஃபார்ம் என்ன பண்ணியிருக்கணும், வேற எங்கேயாவது தூக்கி போட்டிருக்கணும். இந்த சின்ன பசங்க அனுபவம் இல்லை, இதுக்கு முன்னாடி கிரைம் பண்ணதில்லை அப்படிங்கிறது இதில் வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இந்த விஷால்ங்கிற பையனோட ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு போர்வேல சுற்றி அந்த பொண்ணோட ஸ்கூல் யூனிஃபார்மை அதே சூட் கேஸ்க்குள்ளே வச்சிருக்கானுங்க. இதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, வசாய்ங்கிற அந்த ஸ்டேஷன்ல ஒரு ட்ரெயின் ஏறி அதுக்கப்புறம் நைகான் அப்படிங்கிற ஸ்டேஷன்ல வண்டி நிற்கும் போது அந்த சந்தர்ப்பத்தை கரெக்டாக பயன்படுத்தி இறங்கி சூட்கேஸை தூக்கி போட்டுட்டு அதே ட்ரெயின்ல அகமதாபாத் போயிருக்கானுங்க. அகமதாபாத்தில் போய் தான் இவன் ஃபோனை ஆன் பண்ணியிருக்கான். பட் ஆக்சுவலாக இவன் அகமதாபாத்தில் இறங்கவே இல்லை, பலான்புங்கிற அவங்க பாட்டி ஊருக்கும் போல. சரி ஓகே, எங்கேயோ சுத்துறானுங்க, எங்கேயோ தங்கி இருக்கானுங்க. பட் இந்த பசங்களுக்கு ஏது காசுன்னு பார்த்தா இந்த சந்தோஷ் என்ன பண்ணிருக்கான், தன்னோட அம்மாவோட நகைகள் எல்லாத்தையும் திருட்டுத்தனமா எடுத்து முன்னாடியே சேல் பண்ணி வச்சிருக்கான். That means இவனுங்க வன்ஷிதாவை கொலை பண்ண போறோம், அதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம்னு பக்காவா ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கானுங்க. கை நிறைய பணத்தை வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் குஜராத்தில் போய் சுத்தி இருக்கானுங்க. பணம் எல்லாம் தீந்து போச்சு, இப்போ வேற வழி இல்லை, மும்பைக்கு போனா மாட்டிப்போம், இப்போ தன்னோட பாட்டி வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு அந்த பலான்பூருக்கு போக விட்டு தான் அங்க மும்பை போலீஸ் அவங்கள பிடிச்சிருக்காங்க. வன்ஷிதாவை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கொலை பண்ணி அவங்க உடலை டிஸ்போஸ் பண்ணக்கூடிய நிறைய தடயங்கள் இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி இந்த வழக்கோட விசாரணை இன்னுமே நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன தண்டனை கொடுத்தாங்க அப்படிங்கிறது இதுவரைக்கும் தெரிய வரல. பட் இந்த பசங்களுக்கு கண்டிப்பா ஆயுள் தண்டனை கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. கொலை செய்யப்பட்ட வன்ஷிதாவோட பெற்றோர்கள் என்ன சொல்றாங்கன்னா, என்னோட பொண்ணை மயக்கி அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி சின்ன பொண்ணுக்கு விவரம் தெரியலங்கிறதுனால இப்படியெல்லாம் பண்ணி தான் என்னோட பொண்ணை வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு கொலை பண்ணிட்டாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு கடுமையான தண்டனை கொடுக்கணும், இது இந்த மாதிரி குற்றம் பண்றவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கணுங்கிற மாதிரி போலீஸையும் நீதிமன்றத்தையும் வலியுறுத்திட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த கேஸ் எனக்கு ஒரு மனதளவுல மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுச்சு. ஒரு பெண் குழந்தையோட தகப்பன் அப்படிங்கிற முறையில உண்மையிலே இந்த உலகத்தை பார்த்தா ரொம்பவே பயப்ப பயமா இருக்கு. ஒரு பொண்ணை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து டீனேஜ் ஸ்டேஜ் கொண்டு வந்து அந்த பொண்ணுக்கு செட்டில் ஆகிற நேரத்தில் இந்த மாதிரிலாம் நடக்கிறது எப்படி அவாய்ட் பண்றதுங்கிற மாதிரி தான் மனசுல பலவிதமான குழப்பங்கள் ஓடிட்டு இருக்கு. பட் இந்த டீனேஜ் பருவங்கிறது இடைப்பட்ட இந்த பருவம் பன்னெண்டு வயசுலேருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பமான பருவம். இந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியாங்கிறது எவ்வளவு மோசமான ஒரு பிளாட்ஃபார்ம்ங்கிறது நம்ம நல்லாத்துக்குவே தெரியும். அந்த சோஷியல் மீடியா மூலமாக அப்பா அம்மாவோட அனுமதி இல்லாமல் அவங்களுக்கு தெரியாமல் யார் கூட வேணாலும் காண்டாக்ட் பண்ண முடியும், யார் கூட வேணாலும் நட்பையும் உறவையும் ஏற்படுத்திக்க முடியும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க டீனேஜ் பசங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நீ சோஷியல் மீடியா யூஸ் பண்ணாத, டிவி யூஸ் பண்ணாத, ஃப்ரெண்டு கூட ஃபோனில் ரொம்ப நேரம் பேசாத, கிளாஸில் இவங்களோட பேசாத, ஃபோனில் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாதன்னு பேரண்ட்ஸ் சொல்கிற அட்வைஸ் எல்லாமே கொஞ்சம் கசக்க தான் செய்யும். நம்மளோட சந்தோஷத்தை பேரண்ட் கெடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். என்னடா இது ஃப்ரெண்டு கூட ஒரு படத்துக்கு போக விட மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி ஃப்ரெண்டு வீட்டில் போய் ஜாலியாக இருக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படியெல்லாம் தோணும். ஏன் சோஷியல் மீடியாவில் ஒரு நாலு பேர் கூட பேசக்கூடாதா, அது என்ன தப்பு அப்படிங்கிறலாம் கூட தோணும். பட் இந்த கேஸை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இந்த மாதிரி கூட நடக்கலாம்ல, நடக்காமையும் இருக்கலாம், நடக்கவும் செய்யலாம். பட் பெற்றோர்கள் சொல்றது எப்படின்னா, எப்பவுமே இந்த மாதிரி நடந்துடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காண்டி தான் சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நம்ம ஒரு இன்சூரன்ஸ் எடுத்து வைக்கிறோம், காருக்கோ பைக்குக்கோ எடுத்து வைக்கிறோம், ஆக்சிடென்ட் ஆகும்னு நினச்சிட்டா எடுத்து வைக்கிறோம். பட் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக எடுத்து வைக்கிறோம்ல. அதே மாதிரி தான் சோஷியல் மீடியாவில் போனால் இந்த மாதிரிலாம் எல்லா பொண்ணுங்களும் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. பட் அப்படி இருந்தால் கூட இந்த டீனேஜ் பருவத்தில் எதுவுமே புரியாது. சில பெண்கள் விவரமாக இருப்பாங்க. பட் சில பெண்கள் இப்போ இந்த இதில் மாதிரி சந்தோஷ் மாதிரி சில பேர் ஆசை வார்த்தை காட்டி சில ரொமான்ஸான சினிமாட்டிக் டயலாக்லாம் பேசி ஈஸியாக பெண்களை இந்த மாதிரி ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்களை ஏமாத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தயவு செய்து இந்த மாதிரி ட்ராப்பில் போய் விழுந்துறாங்க. எஸ்பெஷலி பெண் குழந்தைக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் படிக்கிற அந்த பருவம் இருக்குது பார்த்தீங்களா, மிக மிக முக்கியமான பருவம். அந்த பருவத்தில் யார் சொன்னாலும் கேட்காது, நம்ம நம்பவே மாட்டோம், நம்ம சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி தான் தெரியும். பட் அந்த பருவத்தில் தாண்டிட்டு இந்த மாதிரி டிஸ்ட்ராக்ஷன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் தாண்டிட்டு, அது வயசு அப்படி, அது தப்பும் சொல்ல முடியாது. பட் அது எல்லாத்தையும் பேரண்ட்ஸ் சொல்கிற மாதிரி கேட்டு தாண்டி வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு அருமையான உலகம் இருக்குது. அந்த உலகத்தில் நீங்கள் விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு உங்களுக்கு முழு சுதந்திரமும் கொடுக்கப்படும். பட் இந்த லைஃப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சில டயத்தில் சில இதை மட்டும்தான் பண்ணணும். அதை இல்லாமல் அதை பண்ணாமல் இல்லை தேவையில்லாமல் நிறைய விஷயத்தை பண்ணால் கண்டிப்பாக லைஃப்பில் அது ஒரு பெரிய ஆபத்தை கொண்டு போய் விடும். இந்த பொண்ணோட கேஸை எடுத்துக்கோங்க. பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவி, அதுக்கு என்ன தெரியும்? ஏன் பத்தாம் வகுப்பு படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு அவ்வளோ சிலபஸ் இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு எப்படி தான் அந்த பொண்ணுக்கு இந்த லவ் பண்ணுறதுக்கெல்லாம் ரெண்டு பேத்துக்கு நேரம் இருந்துச்சுன்னு தெரியல.
பட் இந்த பொண்ணு இந்த ஸ்டேஜை தாண்டி வந்துருந்துச்சுன்னா, அது காலேஜ் படித்து அவங்க ஒரு பணக்கார குடும்பம்னே வச்சுப்போம், ஒரு நல்ல காலேஜ் படித்து அந்த பொண்ணுக்கு வேலை, கணவர்னு ஒரு லைஃப் எப்படி செட்டில் ஆயிருக்கும். அந்த பொண்ணு ஒரு சின்ன டிஸ்ட்ராக்ஷன் ஆகி போனதுனால பாருங்கள், அந்த பொண்ணோட வாழ்க்கையே போச்சு. அதுவும் சரி ஓகே, அந்த பொண்ணு ஏதோ வயசு கோளாறுல லவ் பண்ணிடுச்சு, அவங்க அப்பா சொல்ல விட்டு அதை கட் பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அப்புறமும் அவனை தேடி கடைசியாக ஒருத்தர் ஒருத்தன் சொல்லுவான் பார்த்தீங்களா, இந்த லவ் பண்ணுறவங்களாம் கடைசியாக ஒரு சொல்லுவாங்க, ஒரே ஒரு டைம் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்களா, அதை மட்டும் நம்பாதீங்க. நான் நிறைய க்ரைமில் படிச்சிருக்கேன். ஒன் லாஸ்ட் டைம் மீட் பண்ணலான்னு சொன்னாலே அங்கே ஒரு பெரிய ஆப்பு இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் லவ் பண்ணி பிரிஞ்சு போனாலும் சரி, இல்லை கணவன் மனைவி டிவோர்ஸ் வாங்கிட்டு வந்து போனாலும் சரி, இந்த லாஸ்ட் ஒன் டைம் மீட்டுன்னு இருக்கு பார்த்தீங்களா, தயவு செய்து அதை மட்டும் பண்ணிடாதீங்க. என்ன நடக்குங்கிறது நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியாது. அதுக்கப்புறம் நான் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விஷயம், இந்த சோஷியல் மீடியா, ஃபோனு இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்க. முகம் தெரியாத நபர்கிட்ட பேசாங்க. என்ன கேட்டால் சொல்கிறேன், ப்ளஸ் டூ வரைக்கும் சோஷியல் மீடியாவே வேண்டாங்கிறேன். ஃபோன் இப்போ தேவைப்பட்டுச்சுன்னா பெற்றவங்க ஃபோனை வாங்கி யூஸ் பண்ணுங்க. Because social media மாதிரி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பொண்ணுக்குன்னு ஒரு ஃபோனை வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா வாட்ஸ்அப் இன்ஸ்டால் பண்ணுவாங்க, உங்களுக்கு கண்ட்ரோல் இல்லாமல் போயிடும். பட் உங்கள் ஃபோன் வழியாக அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுனாங்கன்னா யார்கிட்ட பேசுகிறாங்க என்னங்கிறது கண்ட்ரோல் தெரியும். ஸோ உங்கள் பொண்ணுக்குன்னு தனியாக ஒரு ஃபோனை வாங்கி கொடுத்து சோஷியல் மீடியா அக்கௌண்ட் கிரியேட் பண்ண வச்சாலே அங்கேயே மேட்ரு முடிஞ்சு. ஈவன் சில ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் இருக்குது. என்னோட பொண்ணு பசங்க படிக்கிற ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ வரைக்கும் யார் பேர்லையும் சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டு இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஸோ டீனேஜ் பசங்களுக்கு நான் சொல்லிக்கிற விஷயம், ப்ளஸ் டூங்கிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதிரி ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன்லாம் பண்ணி எடுத்துக்காதீங்க. நம்மளே படிக்க வேண்டியதுக்கு அவ்வளோ பாடம் இருக்குது, உருப்படியாக படித்தாலே மார்க் வர மாட்டேங்குது. இந்த டிஸ்ட்ராக்ஷன்லாம் நம்மளுக்கு தேவையா? இவ்வளோ பிரச்சனை தேவையா? நல்ல சுமூகமாக இந்த லைஃப்பை முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் விருப்பப்பட்ட வாழ்க்கையை ஜாலியாக வாழுங்களேன். ஸோ இந்த மாதிரி டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் முகம் தெரியாத நபர் கூட பேசி இந்த மாதிரி காதல் வலையில் விழுந்து பெற்றவங்க பேச்சை மீறி இந்த வன்ஷிதா பட்ட மாதிரி நீங்களும் அனுபவிக்காங்க. நாளைக்கு மேபி இது கூட உங்களுக்கு நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இதில் எந்த ஒரு வன்முறையோ இல்லை ரொம்ப ஒரு மோசமான ஒரு வார்த்தைகளோ எதுவுமே நான் யூஸ் பண்ணல. இந்த வீடியோவை தயவு செய்து உங்கள் டீனேஜ் பையனுக்கோ பொண்ணுக்கோ கண்டிப்பாக போட்டு காமிங்க. இந்த மாதிரி தவறான பாதையில் போனால் என்ன மாதிரி போய் முடியும் அப்படின்னு அவங்களுக்கு புரிய வச்சோன்னா, மேபி இந்த மாதிரி ரியலாக நடந்த இன்சிடென்ட் வழியாக சொல்லி புரிய வச்சோன்னா அவங்களுக்கு இதோட தாக்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வன்ஷிதாவோட கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.